ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் குறிப்பை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக வாங்கின அரிசி வடிக்கும் போது குழஞ்சிருதா? அரை முடி எலுமிச்சம்பழ சாறு விட்டு இறக்குங்க, பொல பொலன்னு இருக்கும். ஆம்லேட் போட போகிறீங்களா? முட்டையோட கொஞ்சம் பால் கலந்து அடித்து போடுங்க, அவ்வளோ பிரமாதமாக வரும். கத்திரிக்காய் கூட்டோ பொரியலோ எது செஞ்சாலும் கொஞ்சம் கடலை மாவு தூவி 5 நிமிஷம் கழிச்சு இறக்குங்க, மனம் சூப்பராக இருக்கும். கோதுமை திரிக்கும் போது ஒரு கைப்பிடி கொண்டக்கடலையும் சேர்த்து போட்டு திரிச்சிங்கன்னா சப்பாத்தியே பூரி எது செஞ்சாலும் நல்லா வாசனையாக இருக்கும். வெஜிடபிள் சாலட் செய்யும்போது தண்ணி அதிகமாகிருச்சா? ப்ரெட்டை வறுத்து போடுங்க, சரியாயிரும். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்து பிசைஞ்சு பூரி சுட்டிங்கன்னா பூரி நல்லா உப்பலாக வரும். சப்பாத்தி மாதிரி வருது நம்ம சுடுற தோசை, அது மாவு அரைக்கையிலேயே கொஞ்சம் வெண்டைக்காய் சேர்த்து போட்டு அரைங்க, நல்லா பஞ்சு மாதிரி வருங்க. மோர் குழம்பு செஞ்சு இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்குனீங்கன்னா அது ஒரு ருசியே தனிதாங்க. மீன் சமைக்கிறப்ப கொஞ்சம் எலுமிச்சம்பழ துளி விட்டு அதுக்கப்புறம் மீன் வறுத்தீங்கன்னா மீன் கருகாமல் வருங்க. கடலை வறுக்கிறீங்கள, அதே மாதிரி கூழ் வத்தலையும் வறுத்தீங்கன்னா மணலில் வருங்க. வறுத்தீங்கன்னா நல்லா அது மாதிரி பெருசாகவே நல்லா பொரிஞ்சு வருங்க. வெண்டைக்காய் கறி செய்யல கொஞ்சம் தயிர் ஊற்றி வதக்குங்க, அது ஒரு டேஸ்ட்டே தனிதாங்க. பால் லைட்டாக சூடாக இருக்கையிலேயே தயிர் ஊற்றுனீங்கன்னா நல்லா தயிர் வந்து நல்லா கெட்டியாக வருங்க. பீன்ஸ் பருப்பை வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே உப்பு போடாதீங்க. அரை வேக்காட்டில் உப்பு போட்டிங்க அப்படின்னா பீன்ஸ் பருப்பு உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். அது ஒரு ருசியும் நல்லா தனியாக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாருமே பிளாஸ்டிக் பையில் தான் பொருளை வைப்பீங்க. அதுக்கு பதிலா அலுமினிய தாளில் வச்சிங்கன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்க பொருட்கள். அவியல் ரெய்தா செய்கிறப்ப சீக்கிரம் புளிச்சிருதா? அப்போ என்ன பண்ணுங்க, காய் வதக்கிலே அதை கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி அதுக்கப்புறம் தயிர் சேர்த்து அதுக்கப்புறம் அவியல் செய்யுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக புளிக்காமல் இருக்கும். தோசை சுடையில் தோசைக்கல்லில் ஒட்டிக்குதா மாவு? அப்போ என்ன பண்ணுங்க, வெங்காயத்தை வெட்டி தேய்ச்சிங்கன்னா தோசைக்கல்லில் ஒட்டாமல் தோசை வருங்க. இட்லி தோசைக்கு ஆட்டிய மாவு வந்து புளிச்சிருதா? அப்போ புளிக்காமல் இருக்க மாவில் 2 வெத்தலையை போட்டு மூடி வச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் மாவு புளிக்காது. உப்பு கட்டி பிடிச்சிக்குதா? அதில் என்ன பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஓரமாக அரிசி போட்டு வச்சிங்கன்னா உப்பு கட்டி பிடிக்காது. பச்சை மிளகா காம்பு கிள்ளி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த டேஸ்ட் வந்து கம்மியாகாமல் வரும். காய்கறி நறுக்கிறதுக்கு முன்னாடி எல்லோரும் கழுவிடுங்க, நறுக்குனதுக்கப்புறம் கழுவக்கூடாது, அது தப்பு. சப்பாத்தி மாவு பிசையில கொஞ்சம் டால்ட்டா சேர்த்து பிசைஞ்சு சப்பாத்தி செய்யுங்க, சப்பாத்தி நல்லா மெதுவாக இருக்குங்க. கேசரி செய்கிறதுக்கு முன்னாடியே ரவையை பொன்னிறமாக வறுத்து அதுக்கப்புறம் கேசரி செய்யுங்க, அதை ஒரு சரியான முறை. உருளைக்கிழங்கு காரக்கறி செய்கிறீங்களா? அதில் வந்து கொஞ்சம் புளிப்பில் தயிர் ஊற்றி செய்யுங்க, அப்படியே காரக்கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரவை உப்புமா வந்து தீர்ந்து போயிடுச்சா? கொஞ்சம் அரிசி மாவு கலந்து அதில் அப்படியே வடை செஞ்சீங்களே, ரவை வடை ரெடி. முட்டைக்கோஸ் கூட்டு செய்யும்போது தேங்காயுடன் சீரகத்தை சேர்க்கலாம், குழந்தைகளுக்கு நல்லது. புளிக்குழம்பு காரக்குழம்பு வைக்கையில் வெந்தயத்தோட கொஞ்சம் துவரம்பருப்பு சேர்த்து தாளிச்சிங்கன்னா புது வாசனை வரும். பூண்டை வந்து லைட் வெளிச்சத்தில் வைக்கக்கூடாது, பூண்டு வீணாகிவிடும்.
மணத்தக்காளி கீரை காய காய வச்சு நம்ம வத்த குழம்பு வைக்கையில் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடலைப்பருப்பு சட்னி செய்யலை கொஞ்சம் வெங்காயம் தக்காளி அதையும் சேர்த்து போட்டு வதக்கி அதை அரைச்சி சட்னி செஞ்சோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி, தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து வதக்கி கொஞ்சம் அது கூட தேங்காயும் சேர்த்து வதக்கணும். வதக்கி அதை சட்னி அரைச்சோன்னா வெஜிடபிள் சட்னி ரெடி. கொண்டைக்கடலையை தாளிக்கும் போது 2 கேரட்டையே வெங்காயத்தோடையே சேர்த்து வதக்கணும்னா அது ஒரு டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. ரவா லட்டு செய்யலை கொஞ்சம் அவலையும் மிக்சியில் போட்டு ரவை மாதிரியே பிடிச்சி அதில் நெய்யில் வறுத்து இது கூட கொஞ்சம் பால் போட்டு சேர்ந்து ரவா லட்டு பிடிச்சிங்கன்னா கூடுதல் சுவையாக இருக்குங்க. பருப்பு உருண்டை குழம்பு தயாரிக்கும் போது உருண்டை கரையாமல் இருக்கணும்னா ஒரு தேக்கரண்டி அரிசி மாவு உருண்டையும் உருட்டி உள்ளேயே போட்டுருங்க குழம்புக்குள்ளேயே. பருப்பு உருண்டை குழம்பு வந்து கரையாமல் இருக்கும். டீத்தூள் பாட்டிலில் வந்து டீத்தூள் டீ போடையில் அந்த ஏலக்காயை போடாமல் டீத்தூள் தேயிலை பாட்டில் பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயே ஏலக்காய் போட்டு வச்சிங்கன்னா அது டீ குடிக்க நல்ல மணமாகவும் இருக்கும். சேனக்கிழங்கு வந்து துவர்ப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துவர்ப்பு போகணும் அப்படின்னா புளித்தண்ணியில் வந்து கட் பண்ணி போட்டு வைங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்து சமையல் பண்ணுங்கள், அந்த துவர்ப்பு தன்மை போயிடும். அடுத்து சப்பாத்தி மாவு பிசையும் போது 1/4 டம்ளர் பால் விட்டு பிசைஞ்சிங்கன்னா சப்பாத்தி நல்லா மிருதுவாக இருக்கும். புளித்த தோசை மாவில் சுக்குப்பொடி கலந்து ஊத்தாப்பம் செஞ்சிங்கன்னா சுவையாக எளிதில் ஜீரணமும் ஆகும். லட்டு மைசூர் பாக் பருப்பிலாம் செய்யும்போது அந்த தூளெல்லாம் விழுகும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து ஸ்வீட் சமோசா செஞ்சீங்க அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலையை வந்து ருசிக்காக மட்டும் பயன்படுத்த தேவையில்லைங்க. கருவேப்பிலை உணவில் சேர்க்கையில் உணவு சீக்கிரமாக ஜீரணியத்தி விடும். அதோடு மட்டும் இல்லாமல் விஷத்தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஏதோ காய்கறி அழுகுன காய்கறி இந்த மாதிரி போகல அதில் ஏதோ பாய்சன் ஆகும், அதுவும் தடுக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலையை சேர்த்து போட்டு தாளிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. காப்பி போடையில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய பேர் ரொம்ப நேரம் கொதிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. காப்பி தூள் வந்து எப்பவுமே கொஞ்சம் நேரம் தான் அந்த சூடு ஏறணும். ஒரு லைட்டாக கொதிச்ச உடனே என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் குடிச்சு பாருங்கள். அந்த சத்து காப்பி தூள் இருக்க சத்து வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. உடம்பு குண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொண்டைக்கடலையை நைட்டே ஊற வச்சு காலையில் வாக்கிங் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க, கொஞ்சம் உங்களுக்கு உடம்பு ஏறிடுங்க. வெண்டைக்காயை கழுவிட்டு துடைக்க முடியலையா, அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து நறுக்கி தாளிக்கையில் கொஞ்சம் தயிர் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தாளித்து வதக்குனீங்கன்னா அந்த கொலகொலப்பு வந்து போயிடும். மோர் குழம்பு மசாலா அரைக்கையில் தேங்காய் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கசகசா கடுகு போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் குழம்புல கலக்குங்க. அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு வாசனையாகவும் வரும். வத்த குழம்பு செய்யலை குழம்பு இறக்குனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வறுத்த எள்ளு பொடியை போட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கி மூடி வச்சுருங்க. அது ஒரு நல்ல வாசனையாக இருக்கும்.
நம்ம ஸ்வீட்டில் தயாரிக்கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் பிசைஞ்சு அதுக்கப்புறம் ஸ்வீட் செய்யுங்களேன், அது நல்ல வாசனையாக இருக்கும். இனிப்பு பண்டங்கள் வெல்லத்தில் செய்வதால் வெல்லத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு செய்தால் இனிப்பு அதிகமாக தூக்கி கொடுக்கும். முட்டைக்கோசு தேங்காய் எண்ணெயை தாளித்தால் முட்டைக்கோசிலிருந்து வரும் வாசனை தெரியாது என்று சொல்லுவாங்க. சிவப்பு மிளகாய் பதிலாக பச்சை மிளகாய் போட்டு தாளிங்க, அதுலேயும் இந்த முட்டைக்கோசோட வாசனை வராது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்செல்லாம் உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.